Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி என்னோடய அக்கா பையனுக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக நாங்கள் ஊருக்கு போயிருக்கோம். இந்த குட்டி தங்கத்துக்கு தான் மொட்டை அடிக்க போகிறோம். வீட்டுக்கு பக்கத்தில் தான் குலதெய்வ கோயில் இருக்குது. அங்கே போய் தான் மொட்டை அடிக்க போகிறோம். எல்லோரும் ரெடி ஆகிட்டுருக்காங்க. நம்ம பையனை தூக்கிட்டு ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிடலாம். மொட்டை அடிக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். நாங்கள் தான் மொதல் ஆளாக வந்திருக்கோம். பின்னாடி எல்லோரும் வந்துட்டுருக்காங்க. பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் மொட்டை அடிக்கணும். அதுக்கெல்லாம் ரெடி பண்ணுறதுக்காக தான் நாங்கள் சீக்கிரம் வந்திருக்கோம். குட்டி தம்பி அவங்க அக்காவோட செயினை பிடிச்சி இழுத்து விளையாடிட்டுருக்கான். பக்கத்தில் உட்காண்ட்ருக்கிறது தான் எங்கள் அம்மா. பொங்கல் பொங்கறக்காச்சு. பொங்கல் பொங்கினதுக்கப்புறம் மொட்டை அடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போவே மணி பத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மொட்டை அடிக்கிற குழந்தைங்க மட்டும் மாமா மடியிலேயே உட்காராது. இவனும் அப்படி தான். பேருக்கு ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் உட்காந்து அடித்தான். அதுக்கப்புறம் கார்லையும் அவங்க அப்பா கிட்ட இருந்திருந்தால் மொட்டையை அடிச்சு அடிக்க முடிஞ்சுது. எப்படியும் பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் அவனுக்கு மொட்டை அடித்து முடிச்சாச்சு. புது ட்ரெஸ் போட்டுவிட்டுறலாம்.
ஆமா, ஒரு முட்டு முட்டி.
இதுதான் என்னோடய அக்காவும் மாமாவும் குட்டி தம்பி வச்சிட்ருக்காங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால ஃபோட்டோ கூட எடுக்க முடியல. கொஞ்சம் பேர் மட்டும்தான் கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க.
நாங்களே அன்னைக்கே சொல்லிட்டு பத்தலையப்பா.
அவ்வளோதான், மொட்டை அடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இனி வீட்டில் போய் கெடா விருந்து சாப்பிட்றது தான். நான் அவசேவு குண்டாவை தூக்கிட்டு கிளம்பிட்டேன். வீட்டில் சாப்பாடு ரெடியாக இருந்துச்சு. வந்ததும் எல்லோரும் சாப்பிட்டோம். பயங்கர ஹீட்டாக இருக்குது. சாப்பிட்டு முடிச்சோடனே போய் கொஞ்ச நேரம் தோப்புக்குள்ளே உட்காந்துருக்கணும் போல். மாந்தோப்புக்குள்ளே தான் உட்காந்துருக்கோம். ஆனால் ஒரு மாங்காய் கூட கண்ணுக்கு படலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.